எஸ்தர் நான்காவது அதிகாரம் பதினாறு வாசிங்க.
நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடிவரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள்.
ம் ம் ம்
நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம்.
ம்
இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன்.
ம் ம்
நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள்.
இங்க ஒரு உபவாசம் நடக்குது. ஆமே சோத்திரம். இந்த உபவாசத்துல, அந்த ரெண்டு உபவாசத்துல எல்லாரும் சுத்திகரிக்கப்பட்டாங்க. எஸ்ராவுடைய காலத்திலும் நெகேமியாவுடைய காலத்திலும் ஆமீன் உபவாசத்தின் மூலியமாய் அவங்க வாழ்க்கை என்ன பண்ணப்பட்டுச்சு? சுத்திகரிக்கப்பட்டுச்சு. அதனால உபவாசத்துல நம்முடைய வாழ்க்கையில சுத்திகரிக்கப்பட வேண்டிய பகுதியெல்லாம் சுத்திகரிச்சிடணும். இப்ப சோத்திரம் எஸ்தருடைய காலத்துல உபவாசம். இது என்ன உபவாசம் அப்படின்னு சொன்னா, ஆமை சோத்திரம், மூன்று நாட்கள் இருக்கிறாங்க. யூத குலத்துக்கு என்ன வருது? பெரிய அழிவு வருது. யூத குலத்துக்கே அழிவு வருது. சோத்திரம். அநேக நாடுகள்ல கிறிஸ்தவத்துக்கு எதிராக சோத்திரம் ஆமை சோத்திரம் அதிகார வர்க்கங்கள் எழும்பி கிறிஸ்தவர்களை அழிக்கும்படி ஒரு பெரிய அழிவு வருகிறதை போல சோத்திரம் யூத ஜனங்களுக்கு எதிரான ஒரு அழிவு கடந்து வருகிறது. அப்ப யூத குலத்தை எல்லாம் என்ன பண்ணணும்? காப்பாற்ற வேண்டுமே என்று சொல்லி அதற்காக சோத்திரம் என்ன பண்ணுகிறார்? எஸ்தரும் அவங்களுடைய தாதிமார்களும் மொர்தெகாயும் சூசான் அரண்மனையில இருக்கிற யூதர்களும் என்ன பண்றாங்க? மூன்று நாட்கள் தேவ சமூகத்திலே புசியாமல் குடியாமல் இருந்து உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீங்க தான் என்ன பண்ணணும்? வருகிற ஆபத்திலிருந்து என்ன பண்ணணும்? தப்பு வைக்கணும். எஸ்தர் ஒன்பது ஒன்ன வாசிக்கும் போது காரியங்கள் மாறுதலாய் அமைந்தது. கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் என்ன பண்ணார்? மாற்றினார். ஆமை சோத்திர யூதர்களுக்கு அழிவாய் வந்த காரியங்களை மாற்றி யூதருடைய எதிரிகளுக்கு அந்த அழிவை கொண்டு வந்து ஆமை சோத்திர எந்த நாளில் யூதர்கள் அழிந்து போகிறதா இருந்ததோ அந்த நாளிலே யூதர்கள் மனமகிழ்ச்சி நாளாய் மாற்றி பூரிப்புங்கிற ஒரு பண்டிகையை என்ன பண்ணார்? தேவன் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். உபவாசத்தினாலே இந்த மேன்மை அடைய கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. இப்ப உபவாசத்தினாலே சோத்திரம் நமக்கு வருகிற அழிவிலிருந்து தப்புவிக்கப்படுவோம். இந்த நாட்கள்ல நீங்க காத்து இருக்கிறீங்க. எதிர்காலத்துல என்ன அழிவு நமக்கு வரும்னு நமக்கு தெரியாது. பிசாசு எப்படி வச்சிருக்கிறான், சோத்திரம் எப்படிப்பட்ட அழிவை நமக்கு வச்சிருக்கிறான். ஏதோ நம்ம சும்மா உபவாசிக்கிற நினைக்க கூடாது. எஸ்தர் உபவாச உபவாசிச்சதுனால நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுல வாழுகிற யூதருடைய அழிவு ஆமை சோத்திரம் மாற்றப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப ஒரு மூணு நாள் உபவாசம் பண்ணி ஜெபித்த ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் ஜெபித்த ஜெபத்தின் விளைவு நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள்ல வாழ்கிற யூதருடைய அழிவை தப்புவிக்குமானால் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம குடும்பத்தின் பிள்ளைகளை அது தப்புவிக்காதா? அல்லேலூயா. ஆமை சோத்திரம். உபவாசத்துல இருக்கிறனால எதிர்காலத்துல வருகிற அழிவிலிருந்து நம்ம தப்புவிக்கப்படுவோம். சாத்தான் எப்ப அழிக்கலான்னு இருப்பான், மனிதர்கள் எப்ப நம்மளை அழிக்கலாம்னு நினைப்பாங்க. பலவிதமான சூழ்ச்சிகள் ஆமை சோத்திரம் நம்மளால புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். ஆனா இப்படி தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் போது இப்படிப்பட்ட அழிவுகளுக்கு நம்மளை தப்பு வைக்கித்து நம்மளை பாதுகாத்து நம்மளை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
எஸ்தர் உயர்த்தப்பட்டிருந்தார். ஸ்தோத்திரம். அது பாதுகாக்கப்பட்டது. மொர்தெகாய் உயர்த்தப்பட்டார். ஆமே, யூத குலம் உயர்த்தப்பட்டது அந்த நாட்கள். அதனால அநேகர் யூதர் சமுதாயத்திற்குள்ள என்ன பண்ணாங்க? கடந்து வந்தார்கள். யூதர்களை குறித்த பயம் அநேகர்களுக்கு பிடித்தது. ஆமை சோத்திரம். அது பூரிப்பின் பண்டிகையாக மாற்றப்பட்டது. அப்படிப்பட்ட உயர்வு, மேன்மை, சந்தோஷம், களிகூர்தலாய் இந்த உபவாசத்தை நிமித்தமாய் யூத ஜனங்கள் பெற்றுக்கொண்டதைப் போல தேவ சமூகத்திலே உபவாசத்தில் இருக்கும்போது அழிவுக்கு மாற்றப்பட்டு நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதம், களிகூர்தல் என்கிற இடத்திற்கு நேராய் நம்முடைய வாழ்க்கை, குடும்பம், எதிர்காலத்தை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லேலூயா. வாசிங்க தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி.
ம் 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 அப்ப தானியேலுடைய காலத்துல உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றார். இருபத்தி ஒரு நாட்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? சோத்திரம், தடைப்பட்ட நன்மைகள் மீண்டும் பெற்றுக்கொள்ளணும். அதாவது சோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் சோத்திரம் அவங்க விக்கிரக ஆராதனைக்குள்ளே கடந்து போனதுனால தேவன் பாபிலோன் தேசத்திற்கு நேராய் ஒன்னாமனார் ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுத்த போது எரேமியா தீர்க்கதரிசி மூலியமாய் கர்த்தர் சொன்னார், எழுபது ஆண்டுகளுக்கு பின்பதாய் மீண்டும் என்ன பண்ணுவீங்க? விடுதலையாக்கப்பட்டு சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி ஆமை சோத்திரம் சொந்த தேசத்திற்கு வருவீர்கள் என்று சொல்லி. அப்ப தானியேலுடைய காலத்துல அதை கணக்கிட்டு பார்க்கிறார். எழுபது நெருங்குது, எழுபது ஆண்டுகள் என்ன பண்ணுது? அப்ப சோத்திரம் மீண்டும் நம்முடைய சொந்த தேசத்துக்கு என்ன பண்ணணும்? போக வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலர்களுக்காக ஆண்டவரே நாங்க செய்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சு நீங்க எரேமியா தீர்க்கதரிசி மூலியமாய் சொன்ன வாக்குத்தத்தத்தை அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி மீண்டும் நாங்கள் சொந்த தேசத்திற்கு என்ன பண்ணணும்? போகணும்னு சொல்லி பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே எங்களுடைய குற்றங்களை மன்னிங்க, எங்களுடைய பிதாக்களுடைய குற்றங்களை மன்னிங்க, எங்களுடைய முற்பிதாக்களுடைய குற்றங்களை மன்னிங்க. இதன் நிமித்தமாய் நம்ம ஒரு விதமான சிறையிருப்புக்குள்ள இருக்கிறோம். உபவாசம் சிறையிருப்பை மாற்றி கொடுக்கும். உபவாசம் சிறையிருப்பை மாற்றி கொடுக்கும். ஒருவேளை நம்முடைய குற்றத்தை நிமித்தம் அந்த சிறைக்குள்ள இருக்கலாம், இல்ல நம்முடைய பெற்றோர் செய்த குற்றங்கள் நிமித்தமாய் சிறைக்குள்ள இருக்கலாம், இல்ல நம்ம முன்னோர்கள் நிமித்தமாக செய்த சோத்திரம். தானியேல் என்ன தப்பு செஞ்சார்? அவர் ஒரு தப்பும் செய்யல. ஆனா சோத்திரம் பிதாக்கள் முற்பிதாக்கள் செய்த அக்கிரமத்தின் நிமித்தமாய் பாபிலோன் தேசத்துல அடிமையாய் சிறைக்குள்ள இருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் அவரை அந்த தேசத்திலே கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் சோத்திரம் நம்முடைய குற்றத்தை நிமித்தமாகவோ, நம்முடைய பெற்றோருடைய குற்றத்தை நிமித்தமாகவோ, நம்முடைய முன்னோருடைய குற்றத்தை நிமித்தமாகவோ நம்முடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு ஒரு சிறையிருப்பின் அனுபவமாய் இருக்கும். ஆனா தானியேலை போல தேவ சமூகத்துல எல்லாவற்றையும் அறிக்கை செய்து ஜெபிக்கணும். ஆண்டவர் இந்த சிறையிருப்பை மாற்றுங்கப்பா, நாங்கள் செய்த குற்றங்கள், பிதாக்கள் செய்த குற்றங்கள், முற்பிதாக்கள் செய்த குற்றங்களை மன்னித்து இந்த சிறையிருப்பிலிருந்து விடுவீங்கள் என்று சொல்லி நாம் தேவ சமூகத்திலே காத்திருந்து உபவாசித்து ஜெபிக்கும் போது சிறையிருப்பிலிருந்து தெய்வம் விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அந்த மேன்மை அடையும்படியாதான் தேவ சமூகத்துல நம்ம என்ன பண்றோம்? உபவாசம் பண்ணி என்ன பண்ணுகிறோம்? ஜெபிக்கிறோம். அந்த காலகட்டத்துல அது நிறைவேறினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஸ்தோத்திரம், சாத்தான் எந்தெந்த விதத்துல சிறைபிடிச்சு வச்சிருப்பான். ஸ்தோத்திரம், பிள்ளைகளை ஒரு விதமா சிறைபிடிச்சிருப்பான். ஸ்தோத்திரம், டிவி பைத்தியமா இருப்பாங்க, போன் பைத்தியமா இருப்பாங்க.
ஆமை சோத்திரம். இல்லைன்னா நண்பர்கள் பைத்தியமா இருப்பாங்க, தேவனை தேட வேண்டிய விதத்துல தேடாம இருப்பாங்க. இல்லைன்னா சோத்திரம் போதை வசத்துல இருப்பாங்க, கணவன் அந்த இடத்துல இருப்பாங்க. இல்லைன்னா சோத்திரம் மனைவிகள் கீழ்ப்படியாத இடத்துல இருக்கும். இப்படி பல விதங்கள்ல சோத்திரம் சாத்தான் சிறைப்பிடிச்சு வச்சிருப்பான். சோத்திரம் நன்மைகள் அடைய முடியாதபடி வியாதி பலவீனத்துல முடக்கி வைத்திருப்பான். அநேக காரியங்களிலே சாத்தான் நம்மளை சிறைபிடிச்சு வச்சிருப்பான். இந்த உபவாச நாட்களிலே நாம் கலந்து கொள்கிறது நிமித்தமாக இப்படிப்பட்ட சிறையிருப்பிலிருந்து தெய்வம் விடுவிப்பார். அல்லேலூயா. என் பாவத்தை முற்பிதாக்களுடைய பாவத்தையும் பிதாக்களுடைய பாவங்களை மன்னிச்சு என்னை இந்த சிறையிருப்பிலிருந்து விடுவீங்கப்பான்னு சொல்லும்போது இந்த உபவாசம் நம்மளை சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கிறதா இருக்கிறது. அதனாலதான் நம்ம இப்படிப்பட்ட ஜெபங்களை என்ன பண்ணக்கூடாது, தவற விடக்கூடாது. சோத்திரம் அநேக சிறையிருப்பிலிருந்து நம்மளை என்ன பண்ணிடும், நம்மளையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் விடுவித்து ஆசீர்வதிக்கிறதா இருக்கும். சரி, கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால உபவாசத்தினால எவ்வளவு நன்மை மேன்மை இருக்கு பாருங்க. ஆண்டவரும் சோத்திரம் யோவேல் சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி எல்லாரும் என்ன பண்ணுங்க, உபவாச நாளை நியமித்து மூப்போர்ல மூப்பர்ல இருந்து எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஒன்று கூட்டி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனாலதான் ஒவ்வொரு சபைகளிலும் கர்த்தர் ஒவ்வொரு ஒழுங்கை வச்சு செய்கிறார். ஆமை சோத்திரம் எல்லாரும் பங்கேற்கணும். கர்த்தர் நல்லவர். அதனால வருகிற மேன்மையெல்லாம் பார்த்தோம். எஸ்ரா நெகே எஸ்ராவுடைய காலத்துல ஒரு சுத்திகரிப்பு, நெகேமியா காலத்துல ஒரு சுத்திகரிப்பு. அப்ப உபவாச நாட்கள் நம்முடைய வாழ்க்கை சுத்திகரிக்கப்படும். அதுபோல எஸ்தருடைய காலத்துல ஆமை சோத்திரம் அழிவிலிருந்து விடுதலை, சோத்திரம் உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதம், கலிகூர்தல், அந்த அனுபவத்துக்குள்ளே இந்த உபவாசம் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். தானியேலுடைய காலத்துல சிறையிருப்பிலிருந்து விடுவித்ததை போல சோத்திரம் இந்த உபவாசம் எந்தெந்த காரியங்களை சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கோ சாத்தானால சோத்திரம் அதுல இருந்து நமக்கு என்ன பண்ணுவார், விடுதலையை தந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.